அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. அடுத்தது நண்பர் லோகு வெங்கட், தகவல் தந்த பிராமணனுக்கு கிராமங்களும் மற்ற பரிசுகளும் வழங்கப்பட்டதாக கூறுகிறீர்கள். அரசனுக்கு தெரியாமல் பரிசுகள் வழங்கப்பட வாய்ப்பில்லையே, அரசனுக்கு அந்த சந்தர்ப்பத்திலாவது தெரிந்திருக்குமே. ரைட், இதுல ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்று வந்து சரி, கிராமங்களை பணத்தை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் இதுக்குன்னு யாராவது ஒரு அதிகாரி இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த weekly report or daily report அப்படின்னு போகும்போது ராஜாவுக்கு சொல்லியிருப்பாங்க. அண்டு எல்லாத்தையும் ராஜா உட்காந்து பார்த்துட்டு இருப்பாரா? ஆனால் எல்லாத்துக்கும் மேலே இந்த ரிப்போர்ட்டு வீக்லியோ இல்லை டெய்லியோ அது போகிறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட நலனை கண்டுபிடிச்சிடுறாங்க, இவர் தான் நலன் அப்படின்னு தெரிந்து விடுகின்றது. அதுக்கப்புறம் அது தெரிஞ்சும் எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. ஸோ இப்படி ஒன்று பார்க்கலாம். இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா, ஏன் அரசனுக்கு மட்டும்தான் வந்து தெரிஞ்சிருக்கணும்னு அர்த்தமா? அரசி வந்து பரிசு கொடுக்கக்கூடாதா? அப்போது அரசிக்கு மட்டும் தெரிந்து தான் இந்த காரியங்களை எல்லாம் செஞ்சிட்ருக்கான் தமயந்தி. ஏன்னா ராஜாவுக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சில விஷயங்கள்லாம் செய்கிறான்னு நம்ம பார்த்தோம். அப்போ அரசிக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க வந்து அந்த செல்வம், கிராமங்கள் இதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா? அப்போது அங்கே ஈக்குவல் ரைட்ஸ் இருந்தது அப்படின்றது நமக்கு புரியுது இல்லையா? அடுத்தது நம்ம சண்முகம் நாடார், குதிரை வண்டியில் 3 நபர்கள் செல்வதாக கதையும் இருவர் செல்வதாக படமும் வந்துள்ளது. ஆக முழு கதையும் கேட்டவுடன் படம் வரையும் நன்றி. இல்லை நண்பரே, அந்த கதையெல்லாம் சொல்லி முடிச்சிட்டு தான் வந்து நம்ம ஏஐ கிட்ட சொல்கிறோம். ஆனால் சில நேரங்களில் அந்த ஏஐ படுத்துகிற பாடு இருக்குது பாருங்க. இன்ஃபேக்ட் அதில் குதிரை கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது உக்காந்துருக்க படம், அதை ஒன்று நம்ம ரிஜெக்ட் வேறு பண்ணிட்டோம். சம்மந்தம் இல்லாமல் இந்த சாரதி உக்காந்துட்டு இருப்பார். சில நேரங்களில் நம்ம என்ன சொன்னாலும் அந்த ஏஐ ஒத்துக்கிறது இல்லைங்க. முக்கியமாக அந்த லெஃப்ட்டு ரைட்டு குழப்பம் இப்போது அது அவ்வளவா இல்லை. அதாவது லெஃப்டில் இவரை போடு, ரைட்டில் அவரை போடு அப்படின்னா அது வேணும்ட்டா மாற்றி தாங்க போட்டு இருந்தது. நானும் தலைகீழ தண்ணி குடிச்சு பார்த்துட்டேன். எது லெஃப்ட்டு எது ரைட்டு அப்படின்றதுக்கு அது பெரிய குழப்பம் இருக்குது போல இருக்குது. ஆர் லெஃப்ட்டுனா நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சண்டித்தனம் பண்ணுது போல இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அது மாறி வந்திருக்கு. ஸோ நாம் வந்து 3 பேர்னு தான் சொன்னோம். அடுத்துக்கு அப்புறம் வந்த எபிசோடில் இது கரெக்டாக வந்திருக்கு பாருங்க. அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுனுக்குது போல இருக்குது. அதான் வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது நண்பர் சொக்கலிங்கம் சிவசுப்பிரமணியன், தூது சென்ற பிராமணன் ஒரே நாளில் சுயம்வரம் செய்தி தெரிவிக்கும் போது அவர்கள் ஏன் வர முடியாது? கரெக்ட். இது வந்து நண்பர்கள் நம்ம மக்கள் பாரதத்தை உன்னிப்பாக கவனிக்கிறாங்க அப்படின்றது புரியுது. இதுதான் வந்து நான் எதிர்பார்ப்பது. ஆனால் ஒரு விஷயம் கவனிக்கணும், அந்த தூது சென்ற பிராமணர் ஒரே நாளில் சென்றதாக எங்கேயுமே குறிப்பிடப்படவில்லை. என்ன சொல்றாங்கன்னா, போய் சேர்ந்த பிறகு நாளை சூரியோதயத்துக்குள் வர வேண்டும்னு நீ சொல்லு, இதைத்தான் சொல்லி அனுப்புறா. That means இதுலயே நம்ம புரிஞ்சுக்கணும், இவங்க போய் சேர்றதுக்கு லேட்டாகும், நாளைக்கு சூரியோதயத்துக்குள்ள வரணும் அப்படின்னா அது வந்து ஒரு இயலாத காரியம். அப்போ அதை நளன் மாதிரியான ஒரு ஆளால மட்டும்தான் சாதிக்க முடியும். அதுக்காகத்தான் இந்த கண்டிஷனை வைக்கிறான். மற்றபடி இந்த பிராமணர் அங்கே எவ்வளோ நாளில் போனாரு அப்படின்றத பற்றி எந்த வார்த்தையும் சொல்லவில்லை. இதிலேருந்து நாம் அதை புரிஞ்சுக்கணும். அவர் போகிறதுக்கு லேட் ஆயிருக்கு, அந்த ஒரே நாளில் அப்படின்றது ஹியூமன்லி இம்பாசிபிள், அதனால தான் அந்த கட்டளையை வச்சா அப்படின்னு. ஏன்னா அந்த பிராமணரே ஒரே நாளில் போயிருந்தார் அப்படின்னா நாளைக்குள்ளே வரணும் அப்படின்றது கடினமான டாஸ்காக இருக்காது இல்லையா? அடுத்தது நண்பர் சாரநாதன் டிஜி நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. AK sir, why particularly Brahmin are mentioned for the search of both Damayanti and Nala? Normally, spies in the army would be deployed for such jobs. Kindly let us know your reasoning. அதாவது நமது அரசவையில் இருக்கும் பிராமணர்களை அனுப்புகிறேன் தமயந்தி நளனை தேடுவதற்கு அப்படின்னு பீமன் தமயந்தியுடைய அப்பா சொல்றார். வழக்கமாக இராணுவத்தில் இருக்க உளவாளிகள் அவங்கள தானே, ஒற்றர்கள் இவங்களை தானே அனுப்புவாங்க அப்படின்னா கரெக்டு தான். எனக்கும் அந்த சந்தேகம் வந்தது. பட்டு நளன் வந்து ஒரு அரசனாக இருந்தவன், தமயந்தியும் அது மாதிரி தான் அரசியாக இருந்தவள். இவங்க வந்து எங்கேயாவது இப்போ இருக்கணும்னா ஏதாவது ஒரு அரசனிடத்தில் அரசவையில் இங்கே தான் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அப்போது பிராமணர்களை ஏன் அனுப்பணும்னா, முதல்ல இந்த ஒற்றர்கள் அப்படின்றவங்க வந்து அரசவைக்குள்ள போயிட்டு ஒற்றறிதல்ன்றது பெரும்பாலும் கிடையாது. மக்களிடத்துல, இந்த இராணுவ வீரர்களிடத்துல இப்படித்தான் அவங்களுடைய ஒற்று வேலைகள் அதிகாரிகளிடத்துல மிஞ்சி மிஞ்சி போனா. பிராமணர்கள் அப்படின் போது அந்த காலத்துல கல்வி கற்றவர்கள், கற்பிப்பவர்கள், இவர்கள் தான் பிராமணர்கள் எனப்பட்டனர். அவங்களுக்கு வந்து ஆக்சஸ் இருந்தது அரண்மனைக்குள்ள. அதனால நளனும் தமயந்தியும் ஏதாவது ஒரு ராஜா, அவங்களுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராஜா அங்கே ஏதாவது மறைந்து வாழ்கின்றார்களா, வெளில சொல்லிக்காம இருக்கின்றார்களா அப்படின்றத கண்டுபிடிப்பதற்காக கூட ஆக்சஸ் இருந்த அந்த ஆச்சாரியர்களா மாதிரி இருந்த அந்த பிராமணர்களை அனுப்பியிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து நண்பரே. அடுத்தது நண்பர் ஜெகதீஸ்வரன் எம் நல்ல கேள்விதான் கேட்டிருக்காரு. நமது கலாச்சாரம் இதை பற்றியெல்லாம் நினைக்கும் போது பெருமையாக இருக்குது, இந்த மக்கள் பாரத்தை தெரிஞ்சுக்கும் பொழுது. ஆனால் நீங்கள் ஏன் வந்து இந்த அண்டு டிவியை டெய்லி பஞ்சில் ப்ரொமோட் பண்ணக்கூடாது, பிஜேபி மாதிரியே இருக்கீங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு. கரெக்டு. அப்பப்போ சொல்லிட்டு வந்த ஆரம்ப காலத்தில் இப்போது நண்பர் சொன்னதை கேட்ட பிறகு ஆஹா நம்மளும் அவங்கள மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அப்படி சந்தடி சாக்கில் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் undotv undotv link அப்படின்றத சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி நண்பரே. அடுத்தது நண்பர் நாகூர் ரங்ஸ், ஒரு குற்றம் கண்டுபிடித்து விட்டேன். ஆண்களிடம் பேச மாட்டேன் என்று கூறிய தமயந்தி அவரை தேடி வந்த பிராமணரிடம் எப்படி பேசினார்? Very good. இந்த மாதிரி உன்னிப்பாக கவனித்து கேள்வி கேட்கறது தான் வந்து எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாமும் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா அங்கே தமயந்தி இருப்பதை பார்த்து அந்த நெத்தியில் தாமரை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு, அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டார். அப்போ தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறார். முதல்ல நான் வந்து சுவேதன், உங்கள் அப்பாவுடைய நண்பர் அப்படின் போது அப்போ பேசாமல் இருப்பதற்கு எந்த விதமான காரணமும் கிடையாது. நான் ஆண்களிடம் பேச மாட்டேன் அப்படின்னா இப்படி வச்சுக்கோங்களேன், தமயந்தியுடைய தந்தை பீமன் அவரே இங்கே வராரு, அவர் ஆண் தானே, வந்துட்டு அம்மா தமயந்தி நீதானமா அது அப்படின்னா நான் ஆண்களிடம் பேச மாட்டேன் என்று அரசியிடம் விரதம் எடுத்திருக்கிறேன் அப்படிலாம் சொல்ல முடியுமா? அண்டு இதில் வந்து என்னுடைய ஒரு சின்ன தவறும் இருக்கின்றது. அங்கே சைரந்திரியாக இருக்கக்கூடிய தமயந்தி என்ன பண்ணுறா, அந்த அரசிக்கிட்ட அந்த மூணு இது சொல்கிறா இல்லையா, நான் வந்து எச்சிலை சாப்பிட மாட்டேன், யார் காலையும் அலம்ப மாட்டேன், ஆண்களிடம் பேச மாட்டேன் அப்படின்னு. கூடவே இன்னொன்று சொல்கிறான், என் மேலே யாராவது ஆசைப்பட்டான் அப்படின்னு சொன்னால் அவன் தண்டிக்கப்பட வேண்டும், தொடர்ந்து ஆசைப்பட்டான் அப்படின்னு சொன்னால் அவன் உன்னால் கொல்லப்பட வேண்டும். அதாவது ஒரு தடவை அப்படின்னா சொல்லி பார்க்கலாம், ஏதோ ஒரு சின்ன தண்டனையோட. திருப்பி திருப்பி அதை கேட்காம பண்ணிட்டு இருந்தான்னு சொன்னா அப்போ வந்து அவன் கொல்லப்பட வேண்டும் அப்படின்னு அரசுகிட்ட சொல்றான். கூடவே என் கணவரை தேடுவதற்காக தவிர மற்ற பிராமணர்களிடம் நான் பேச மாட்டேன் அப்படின்றான். ஸோ இங்க இப்படி பார்க்கலாம், தமயந்தி கிட்ட அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு, பண்ணிட்டு அவர் பேசுகின்றார் அப்படின்னும் போது இது கணவரை தேடும் விஷயம் சம்பந்தமாக இருப்பதனால அவர்கிட்ட பேசினார் அப்படி எடுத்துக்கலாம் நண்பரே. ஸோ இந்த விஷயத்தை வந்து நான் அன்னைக்கு சொல்லலை, இருந்தாலும் ஒரு சந்தேகம் வரலாம், இங்க தமயந்தியை தானே ஐடென்டிஃபை பண்ணாரு, இதை கணவரை தேடுறதுக்கு எப்படி சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லை, என்ன தேடிட்டு வந்திருக்கார் அப்படின்னும் போது இதே மாதிரியே நளனை தேடியும் நிறைய பேர் போயிருப்பாங்க, அதை பற்றி இவருக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம், இல்லை நளன் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா இவங்க அப்படின்ற விஷயத்தையும் இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இவ பேசியிருக்கா. அண்ட் மோர் ஓவர் தந்தையுடைய நண்பர் அப்படின்னு சொல்லியிருக்கார், அதனால தான். அடுத்தது இந்த கேள்வி பாருங்க, தன் உயிரை பாம்பிடம் இருந்து காப்பாற்றிய வேடனை தமயந்தி கொன்றிருக்காமல் காமவெறியில் இருந்து திருந்த ஒரு தண்டனையை கொடுத்திருக்கலாம் அப்படின்னு. அங்க தமயந்தி வந்து திருப்பி திருப்பி சொல்லியிருக்கா, அப்பா என்னை உற்று இது தகாது அப்படின்னு ஒரு தடவை சொன்னதோட நிக்கல, மறுபடியும் மறுபடியும் சொல்ல சொல்ல அவன் வந்து கேட்காம அந்த வெறியில இருந்திருக்கான். அதனால தான் வந்து அவனுக்கு மரணத்தை தண்டனையாக விதித்திருக்கின்றான். இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இங்கே அரசிக்கிட்ட சொல்றதை சூப்பர் இம்போஸ் பண்ணி பார்க்கணும். ஒரு தடவை என் மீது ஆசைப்பட்டான்னு சொன்னால் அவனுக்கு தண்டனை கொடுங்க, திருப்பி திருப்பி ஆசைப்பட்டான்னு சொன்னால் உன்னால் கொல்லப்பட வேண்டும் அப்படின்றா. ஸோ அதுதான் அங்கேயும் நடந்திருக்கு. அதனால தான் வேற வழி இல்லை. அங்கே வந்து காடு, பாம்பு கிட்டேருந்து தப்பிக்கிறா, என்னதான் இருந்தாலும் உயிரை காப்பாற்றிருக்கான். ஆனால் அதுக்காக வந்து உயிரை விட பெருசாக நினைக்கிற மானத்தை வந்து என் உயிரை காப்பாற்றினேன் அப்படின்னு சொன்னதுக்காக அவனுக்கு வந்து பலி கொடுத்துட முடியுமா?
சொல்லி பார்த்துருக்கா, திருப்பி திருப்பி சொல்றா, கேட்கல, அதனால வந்து மரணத்தை கொடுத்து விட்டாள். அடுத்தது நண்பர் சுமித்ரா ரவிசங்கர் ரொம்ப அழகா ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. நளதமயந்தியின் அன்பான சம்பாஷணை மிகவும் அழகாக உள்ளது. குறிப்பாக இப்போது எனக்கு எதற்கு வழி சொல்கிறாய் என்று கேட்கும் தமயந்தியின் சமயோசிதமும் கவலையும் நம் மனதில் ஒரு ஆழமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு நான் வந்து ரொம்பவே ரசித்த இடம் அது. தமயந்தியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் இழந்து விட்டார்கள். அதுக்கப்புறம் முதல்ல நகரத்தில் ஒரு ஓரமாக 3 நாள் தங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த புஷ்கரன் வந்து அவங்களோட எந்த கொண்டு கொடுப்பு வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதனால நகரத்து மக்கள் யாரும் இவங்களோட எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னும் போது அதுக்கப்புறம் காட்டுக்கு வராங்க, அப்படியே சுற்றிட்டு இருக்காங்க, ஒரு மண்டபத்தில் தங்குறாங்க. இதையெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் எந்த இடத்துலையுமே தமயந்தி நளனை பார்த்து என்னங்க எல்லாத்தையும் தோத்து போட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா வீட்டுக்கு போகலாமா அப்படின்லாம் எதுவுமே சொல்லலை. நளன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தால் அதனால தான் வந்து எங்கே கூப்பிட்டாலும் பின்னாடி வந்து வந்துட்டே இருக்கா. எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் எதுவுமே அவள் கேட்கல. உடனே பாருங்க பெண்கள் வந்து சுதந்திரம் இல்லையா அப்படின்லாம் கேட்காதீங்க, இதுதான் அந்யோன்யம் அப்படின்றது. அவன் அரசன், அவனுக்கு தெரியும் என்ன பண்ணணும் அப்படின்னு. எல்லாத்துக்கும் மேலே அவன் என்னுடைய காதல் கணவன், அவன் எனக்கு வந்து எந்த விதமான தீங்கும் நினைக்க மாட்டான் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறனால தான் அவன் கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கச்ச இதை வழி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இதுலயும் பாருங்க, ரொம்ப நாசூக்கா தன்னுடைய கவலையை தெரிவிக்கின்றாள் தமயந்தி. எந்த கேள்வியும் கேட்கல, எங்க போறோம் அப்படின்னு சொல்லலை. அப்படி இருக்குச்சு திடீர்னு வழி சொல்றான் அப்படின்னும் போதே தமயந்திக்கு புரிந்து விடுகின்றது, இது கூடவா தெரியாம இருக்கும். ஆனா என்னங்க எனக்கு போய் நீங்க வழி சொல்றீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தானே போய் நிற்கிறோம், நீங்க எங்க போறீங்களோ நான் அங்கே தானே வரப்போறேன், அப்புறம் எனக்கு மட்டும் தனியாக வழி சொல்றீங்கன்னா என்னென்னா தனியாக போன்றீங்களா, இல்லை என்னை விட்டுட்டு நீங்க வேற எங்கேயாவது போக போறீங்களா, இப்படி தான் நடுக்காட்டில் என்னை விட்டுட்டு போறதா அப்படின்லாம் எதுவுமே கேட்கல. ஏன்னா கேட்டால் அவனுடைய மனசு வலிக்குமே அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் இந்த மாதிரி கேள்வியை கேட்காம இப்போ எனக்கு எதுக்காக இந்த வழியை சொல்ற அப்படின்னு கேட்குறான். எந்த அளவுக்கு வந்து அடுத்தவர்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுத்திருந்தா இந்த மாதிரி அவ கேள்வி கேட்டிருப்பான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி நம்ம அந்யோன்யமா இருக்கோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா சில நேரங்களில் ஹர்ட் பண்ற மாதிரி கேள்வி கேட்டுறோம். கேட்டுட்டு பாருங்க, I am being practical, நான் வந்து ரொம்ப ஓப்பனாக இருப்பேன், எதுவாக இருந்தாலும் வந்து வெளிப்படையாக பேசுவேன், மனசுல ஒன்று உள்ள ஒன்று எல்லாம் வச்சுட்டு வெளியில ஒன்று பேச மாட்டேன். இப்படி தான் நம்ம கதை பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது நாங்கள்லாம் ரொம்ப அந்யோன்யம், டிரான்ஸ்பேரண்ட், ஓப்பன் புக் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குன்னு தனியாக ப்ரைவேட் ஸ்பேஸ் வேணும், என் ரூமுக்குள்ளே நுழையாத, உன் ரூமுக்குள்ளே நான் நுழைய மாட்டேன், என் லேப்டாப்பை நீ திறக்காத, உன் லேப்டாப்பை நான் திறக்க மாட்டேன், இந்த மொபைலை பார்க்கக்கூடாது. இதில் நான் ஒருத்தர் கேட்டேன், அப்படி என்னங்க ரகசிய விஷயம்? ரகசியம்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் என்னுடைய அந்த ப்ரைவேட் ஸ்பேஸுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும்ல. என்னடா ப்ரைவேட் ஸ்பேஸ் வேண்டி கிடக்குது? கணவன் மனைவி தம்பதிகள்னு வந்த பிறகு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு பிரைவேட் ஸ்பேஸ் தானே தவிர தனித்தனியா எப்படி பிரைவேட் ஸ்பேஸ் இருக்க முடியும்?
இது புரிய மாட்டுது. வழக்கம் போல மேல்நாட்டு கலாச்சாரத்தை பார்த்து கெட்டு குட்டிச்சவரா போயின்னுக்கிறோம் நாம. அப்படி என்ன கணவனுக்கும் மனைவிக்கும் தெரியாம வந்து ஒரு விஷயம் இருக்க போதுன்னா அப்படிலாம் இல்லை. சரி இல்லை இல்லை அப்புறம் தெரிஞ்சா என்ன? அல்ல இல்லை அதெல்லாம் இல்லை, மதிப்பு கொடுக்கணும். இதுல என்ன மதிப்பு கொடுக்க வேண்டியிருக்குதுன்னு எனக்கு தெரியல. இப்ப பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகளையும் தனி ரூம்ல படுக்க வைக்கிறது அப்படின்னா கலாச்சாரம் வந்துடுச்சுங்க. அந்த காலத்துலலாம் ஒரு 80s வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே ரூம்ல தான் படுப்பாங்க. மேபி இந்த சினிமாவில் பார்க்குற பணக்காரங்க வீட்டில் ஒன்றா அந்த கட்டில் போட்டு அது மேலே கொசு வலையெல்லாம் தொங்க விட்டு அப்படி இந்த பக்கம் அகில் புகை அதெல்லாம் வர வச்சு அதெல்லாம் சினிமாவில் பார்க்குறதோட சரி, மேபி ஒரு சில பணக்காரங்க வீடுகளில் இருந்துக்கலாம். மற்றபடி நடுத்தர குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றா படுக்கிறது அப்படின்றது தான் வழக்கமாக இருந்தது. இந்த குழந்தைங்களுக்கு வந்து 5 வயசானவனே தனியாக விடுறது, இப்போ மேல்நாடுகள்லாம் சின்ன குழந்தையே வந்து தனி ரூமில் போடுறது அப்படின்னு இருக்குதான். அப்படி இல்லைன்னா அதுக்கு வந்து அரசாங்கத்தில் தண்டனை கொடுப்பாங்களா? இதெல்லாம் சில ஐரோப்பிய நாடுகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்புறம் எப்படி ஒரு அந்யோன்யம் வரும் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலன்னு எனக்கு புரியல. நம்ம கலாச்சாரம் எவ்வளோ அழகான ஒரு கலாச்சாரம், ஆனால் அந்த கேடுகெட்ட சிதைந்து போன மேற்கத்திய கலாச்சாரத்தை தூக்கி பிடிச்சிக்கின்னு நம்ம அந்த குடும்ப உறவுகள் அப்படின்றதையே வந்து நாசப்படுத்திட்டு இருக்கோம். கணவன் மனைவின்னு விடுங்க, எல்லாரையும் ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறது, கேட்டா நான் வெளிப்படையா பேசுறேன்னு சொல்றது. நீங்க வந்து உண்மையை மறைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனா நாம ஒரு கேள்வியை கேட்கும் போது இல்லை ஒரு வார்த்தையை சொல்லும் போது இதே வார்த்தையை நம்மளை பார்த்து யாராவது சொன்னா நம்ம மனசு எவ்வளோ வலிக்கும் அப்படின்றத ஒரு செகண்ட் யோசிச்சு பேசினோம் அப்படின்னு சொன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. உடனே சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க இது அப்படி வந்து கணவன் மனைவி இவங்களுக்குள்ள கூட யோசிச்சு யோசிச்சு தான் பேசணும் அப்படின்னா, நீங்களே சொல்லுங்க, ஒரு 2 நண்பர்கள் கூட வச்சுக்கோங்க, எதையும் வந்து வெளிப்படையாக பேச முடியாது, இது பேசினா என்ன ஆகுமோ அப்படின்னு யோசிச்சு தான் பேசணும் அப்படின்னு சொன்னா அந்த உறவு வந்து பலமான உறவுன்னு சொல்ல முடியுமான்னு கரெக்டான கேள்வி, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்ம மனசுல அவங்க மேல அக்கறை இருந்தது அப்படின்னு சொன்னா யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தானா அந்த மாதிரியான கேள்விகள் வராது. ஸோ அங்க அந்த அன்பு, பாசம், பிணைப்பு அப்படின்றது அதிகமாக இருக்கும் பொழுது, உண்மையாக இருக்கும் பொழுது நாம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது இல்லை அப்படின்னும் போதுதான் யோசிச்சாலும் பிரயோஜனம் இல்லை நண்பர்களே. அடுத்தது நண்பர் மோகன்ராம் வாட்ஸ்அப்ல கேள்வி கேட்டிருந்தாரு, ரொம்ப அருமையா கேட்டிருந்தாரு. எங்க பிரகதஸ்வ முனிவர் வந்து யுதிஷ்டர்கிட்ட இந்த நல சரித்திரத்தை சொல்றாரு, ஏன் வந்து குருகுலத்துல படிக்கும்போது வரலாறுல நலனுடைய சரித்திரத்திலையும் சொல்லி கொடுக்கலையா அப்படின்னு கேட்டிருந்தாரு. எனக்கு ஆச்சரியமா தான் இருந்தது. ஆனா பாருங்க, அந்த முனிவர் என்ன சொல்றாரு, நான் கேள்விப்பட்ட விஷயத்தை சொல்லுகின்றேன் அப்படின்றாரு. இன்னைக்கு கூட நம்ம ஹிஸ்டரி அப்படின்னும் போது ஒரு 200 வருஷம் 300 வருஷம் அதுல ஆரம்பிச்சு 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி விஷயங்களை தான் நம்ம சரித்திரமா படிக்கிறோம். கண்டெம்பரரி ஹிஸ்டரி அப்படின்றது வந்து ரொம்பவே குறைவாகத்தான் இருக்கின்றது. அதுவும் சின்ன கிளாஸ் லெவல்ல வரலாறு அப்படின்னா 500 வருஷம் 1000 வருஷம் இதுக்கு முந்தின விஷயத்தை தான் நம்ம வரலாறாக படிக்கிறோம்.
இதுதான் உண்மை அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் நான் லாஜிக்கலாக யோசிக்கும் போது எனக்கு தோணின விஷயம் என்னன்னா, மேபி இது அந்த மாதிரி கண்டெம்பரரி ஹிஸ்டரியாக இருந்திருக்கலாம், அதனால் வந்து அந்த சிலபஸில் அது இல்லாமல் இருந்திருக்கலாம். அண்டு குருகுலத்தில் வந்து வில்லு வாளு இதை மட்டும் சொல்லி கொடுக்க போகிறது கிடையாது. தர்ம சாஸ்திரங்கள், அதுக்கப்புறமா தர்க்க சாஸ்திரம், இப்படி எல்லாத்தையும் தான் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அந்த வரலாறுல இது இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால தான் வந்து இவர் சொல்ல வேண்டிய ஒரு நெசசிட்டி வந்திருக்கே தவிர மற்றபடி அவர் படிக்காம விட்டுருப்பார் அப்படின்லாம் நான் நினைக்கிறேன் நண்பரே. சரி, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ சொல்லுங்க, வாரத்தில் 7 நாட்கள், வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வீக்கெண்டுன்னு அப்படின்னு அதை ஒதுக்கி வச்சு போட்டோம். வெள்ளைக்காரன் வந்தோடனே எல்லாத்தையும் நம்ம தலையீடாக மாற்றிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த 7 நாள் அப்படின்றது இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க காலங்காலமாக எல்லா சிவிலைசேஷன்லையும் 7 நாள் தான் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இந்த மாதம் ஒன்றா 10 அப்படிலாம் மாறி மாறி இருந்தது, அதுக்கப்புறமா எல்லாம் 12 ஆக்கினாங்க. பட் இந்த கிழமை அப்படின்றது 7 7 தான். யாரும் வந்து பிரெஞ்சு புரட்சியும் போது 5ஆ இருந்ததை இல்லை 10ஆ இருந்ததை எல்லாம் சேர்த்து யூனிஃபார்மாக 7 ஆக்கினாங்க அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. 7 நாட்கள் கொண்டது தான் ஒரு வாரம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஞாயிறு அப்படின்றது சரி, இது பாரத தேசத்துக்குள்ளே இருக்கிறத விடுங்க, நேராக பிரான்ஸுக்கு போயிடுவோம். ஞாயிறு அப்படின்னா இந்த சூரியனை குறிக்கின்றது. அதான் இங்கிலீஷில் சண்டேன்னு சொல்கிறாங்க, பிரெஞ்சில் வந்து திமாஷ்னு சொல்கிறாங்க. அடுத்தது திங்கக்கிழமை, இது வந்து திங்கள் அப்படின்னா நிலவு, இதைத்தான் வந்து மூன் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க மண்டே அப்படின்றாங்க. பிரெஞ்சில் பார்த்தீங்கன்னா லாந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லுனாட்டிக், லூனார் அப்படின்னா நிலவை குறிப்பது, அதை லாந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையை வந்து நாம இந்த செவ்வாய் கிரகத்தை குறிப்பதாக இதை சொல்கிறோம். இதைத்தான் வந்து பிரெஞ்சில் வந்து மார்தி அப்படின்னு சொல்கிறாங்க, மார்ஸ், செவ்வாய். அடுத்தது புதன்கிழமை, இது புதன் கிரகத்தை குறிப்பது, இதை தான் வந்து பிரெஞ்சில் மேக்ரதின்றாங்க, அதான் மெர்க்குரியை குறிப்பது. அடுத்தது இங்கே நம்ம வியாழக்கிழமை அப்படின்னு சொல்கிறோம், இதை வந்து ஜெதி அப்படின்னு சொல்லுவாங்க, ஜூபிட்டர், அது குருவை குறிப்பது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை, இது வந்து சுக்கிரனை குறிப்பது. இங்கே நம்ம வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்கிறது அங்கே வாந்திரதி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம சனிக்கிழமை, இது வந்து சனி கிரகத்தை குறிப்பது, இதை வந்து சாட்டன், அதை வந்து சம்தின்னு சொல்கிறாங்க பிரெஞ்சில். இப்போ எனக்கு சொல்லுங்க நண்பர்களே, இந்த 7 நாள் அப்படின்றது அனைத்துலக கிழமைகள் மாநாடு அப்படின்னு உலகத்தில் இருக்க எல்லாரும் ஒரு 2500 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றா கூடி, இதை பாருப்பா 7 நாள் தான் நம்ம வச்சுக்கணும், முதல்ல வந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் சனிக்கிழமையில் முடிக்கணும், இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகத்தை குறிப்பது இப்படின்னு ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி இந்த 7 நாளை கொண்டு வந்தாங்களா?
எப்படி எல்லா சிவிலைசேஷன்லையும் ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த 7 நாள்ன்ற சிஸ்டம் வந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஞாயிறு திங்கள் அப்படின்னா பிரான்ஸ்லேயும் ஞாயிறுக்கு அப்புறம் திங்கக்கிழமை, சன்னுக்கு அப்புறம் மூன், சூரியனுக்கு அப்புறம் நிலவு, இப்படி தான் கொண்டு வந்திருக்காங்க. ஆங்கிலத்திலையும் இப்படி தான், இந்தியிலையும் இப்படி தான், எல்லா நாடுகள்லையும் எல்லா மொழிகள்லையும் இப்படி தான் வச்சிருக்காங்க. முதல்ல சூரியன், அடுத்தது சந்திரன். எப்படிங்க சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க? இதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? எந்த விஷயத்துலையும் வந்து இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் இந்த கிழமைகள் விஷயத்துல இப்படித்தான் இருக்கு. இப்போ கூடவே இது ரெண்டு சேர்த்துக்கங்க. அதாவது நிழல் கிரகம், அந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இந்த ராகு கேது அப்படின்றது வந்து நிழல் கிரகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கிரகம் கிடையாது. அப்போ அந்த 7 + 2 9, இதுதானே நவக்கிரகமாக இருக்கு. ஸோ இந்த கேள்விக்கு நண்பர்கள் வந்து முடிஞ்ச அளவில் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யணும். அப்போதான் வந்து இது ஒரு கலந்துரையாடலாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.